ஜெய் ஸ்ரீ மாத்திரை நமக ஜெய் குருதத் தத் ஜெய் குரு பரஸ்ராம் நமஸ்காரம் நான் கரூர்லேருந்து வல்ஸ்லா பண்ணிக்கிறேன் பிரசன்ன ஜோதிடர் இன்றைக்கி நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆம் சிம்ம ராசிக்கு புத்தாண்டு பிள்ளைங்கள நம்ம பார்க்க போகிறோம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷம் பிறக்குது இல்லையா அன்றைக்கி உங்களுடைய ராசி அமைப்பு படி கிரகங்கள்லாம் எந்த சூழ்நிலையில் இருக்குது எந்த எந்த பொசிஷனில் இருக்குது அப்படிங்கிறத சொல்ல சொல்ல போகிறீங்க அதாவது சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் இடத்துல கேது வருமானம் ஸ்தானம் தனம் ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து கேது இருக்காரு நான்காம் இடத்துல சுக்கரன் புதன் இருக்கு ஐந்தாம் இடத்துல உங்க ராசி அதிபதி சூரியனும் யோகாதிபதி செவ்வாயும் இருக்கு ஆறாம் அதிபதி சனி ஏழாம் இடத்துல இருக்கு எட்டாம் இடத்துல ராகவும் ஒன்பதாம் இடத்துல குருவும் இருக்கு அன்னைக்கு வருஷம் பிறக்கிற அன்னைக்கு மக நட்சத்திரம் பஞ்சம திதி கௌலவ கரணம்ங்க அதாவது உங்களுடைய தான் இந்த வருஷமே பிறக்குது பொதுவாக உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஒன்று உண்டுங்க ஏன்னா தனஸ்தானத்துக்கு உங்களுக்கு கேது இருக்கு அது இல்லாமல் அஷ்டமத்தில் ராகு இருக்கு அதாவது திடீர்னு அதிர்ஷ்டமும் உண்டு அதே நேரத்தில் உங்களோட ஹெல்த் சம்மந்தப்பட்டது வண்டி வாகனங்கள் இந்த மாதிரி விஷயங்களையும் கவனமாக இருக்கணும் அதாவது செவ்வாய் ராகு சேரும்போது உங்களுக்கு புதையலோ அல்லது லாற்றி யோகமும் உண்டு ஆனா அதே நேரத்தில் வாகன விபத்தும் உண்டு இது ரெண்டையுமே கரெக்டா ஹேண்டில் பண்ணிக்கோங்க உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருதுன்னா அதை கரெக்டாக டக்குன்னு அதை யூஸ் பண்ணிக்கணும் மெயினாக சனியோட பார்வை அதாவது சனி வந்து உங்களுடைய ராசிப்படி திக் பலம் பெற்றிருக்காரு இந்த கும்பத்தில் இருந்து உங்களுக்கு ஏழாம் இடம் இல்லையா சனி அது வந்து திக்பலம் பெற்றிருக்காரு பொதுவாக சிம்ம ராசிக்கு தொழில் ஸ்தானம் எப்படி இருக்குது அப்படின்னா இந்த வருஷத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஏப்ரலுக்கு மேலே குரு பயிற்சி இந்த வருஷத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குரு பயிற்சி மட்டும்தான் இருக்குது மற்றபடி சனி பயிற்சியோ ராகுக்கியது பயிற்சியோ இல்லை இந்த குரு வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதாவது தொ ஏப்ரலுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரலுக்கு அப்புறம் வந்து மேச ராசியில் இருந்து ரிஷப ராசிக்கு வருது அந்த ரிஷபம்ங்கிறது உங்களுக்கு தொழில் ஸ்தானம் அதாவது பத்தாம் இடத்தை குறிக்குதுங்க பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தை குறிக்குது அதுக்கப்புறம் நீங்கள் புதுசாக தொழில் தொடங்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கும் ஏற்கனவே தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு இன்னும் ரொம்ப நல்லா அருமையாக போகும் புது பார்ட்னர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது உங்களோட ஐடியாஸை வந்து இம்ப்ரூவ் அதாவது இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு உண்டான அதாவது இது வரைக்கும் உங்களுக்கு ஃபண்டு ஜென்ரேட் ஆகாமல் இருந்திருக்கலாம் இப்போ வந்து உங்களுக்கு தொழில் அதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் கிடைக்கும் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும் சனியோடைய பார்வை இருக்கனால நிறைய உழைப்பை போடணும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை மூணு தடவைன்னு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும் சனியோடைய பார்வை வந்து என்னென்னா தடை தாமதத்தை உண்டு பண்ணும் அதாவது தாமதத்தை உண்டு பண்ணும் தடையை உண்டு பண்ணாது அதாவது ஒரு விஷயத்த வந்து டக்குன்னு முடிக்காது ஜவ்வு மாதிரி இழுத்து கொண்டு போகும் பட் ஆனால் வந்து உங்களுக்கு சக்ஸஸ் தான் அதாவது சனிங்கிறது ஏழாம் அதிபதி இல்லையா எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது வந்து நிவர்த்தி ஆகும் அதே மாதிரி ஏழாம் இடம்ங்கிறது கண்டம் அதாவது கண்ட சனி இப்போ உங்களுக்கு நடந்துட்டுருக்கு இப்போ சனியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கண்ட சனி இருக்குது அதுவும் சனியும் செவ்வாயும் சேரக்கூடிய அந்த மார்ச் ஏப்ரல் அந்த டைமில் வந்து உங்களுக்கு ஏழாம் இடத்துல சனியும் செவ்வாயும் சேருது இயற்கையாகவே உங்களுடைய ஜாதத்தில் சனியும் செவ்வாயும் சேர்ந்துருந்தா தொழில் ரீதியாகவும் சரி வெளியில் போ போயிட்டு நீங்கள் டிராவல் பண்ணுறீங்களே இந்த மாதிரி விஷயங்கள்ல வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை அந்த மாதிரி சமயங்கள்ல என்னென்னா கவனமாக இருக்கணும் பொதுவாக ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் சரி வேலையாக இருந்தாலும் சரி இந்த சனி செவ்வாயும் அதே மாதிரியே ராகுவும் செவ்வாயும் சேரும் அது எப்போ அப்படின்னா இருந்து ஜூன் ஃபஸ்ட் வீக் வரைக்கும் அந்த டைம்லேயும் நீங்கள் கவனமாக இருக்கணும் இந்த வருஷத்துலேயே மார்ச் ஏப்ரல் அதுக்கப்புறம் மே ஜூன் இந்த விஷயம் இந்த பர்டிகுலர் ஃபார்ட்டி எயிட் டேஸ் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்துட்டாலே இந்த வருஷம் சூப்பர் தான் உங்களுக்கு வேலையில் இருக்கவங்களுக்கு ப்ரமோஷன் ஏன்னா ஒன்பதாம் இடத்துல இருக்கு அதுக்கப்புறம் பத்தாம் இடத்துக்கு குரு வராரு அப்போது ப்ரமோஷன் கிடைக்கும் சேலரி இன்க்ரிமெண்ட்டு நீங்கள் எதிர்பார்த்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களை தேடி வரும் உங்களுக்கு முன்னாடி சீனியர் இது மாதிரி இருந்தால் கூட பத்தாம் இடத்துக்கு குரு வரனால திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் வரலாம் ஸோ அது வந்து உங்களுக்கு ரொம்ப இதாக இருக்கும் அதே மாதிரி நீங்கள் வழக்கு அதாவது உங்களோட ஜாப் சம்மந்தமாக கேஸ் அது இதுன்னு போட்டிருந்தீங்கன்னா அதுவும் இந்த டைமில் வந்து உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது ஏன்னா ராகு வந்து எட்டில் இருக்கார் அதனால அதை சக்ஸஸ் பண்ணி கொடுத்துருவார் வேலை கிடைக்குமா அப்படின்னா தாராளமா கிடைக்கும் உங்களுக்கு சனி வந்து பார்வை ஏழாம் இடத்துல இருந்து பார்த்துட்டு இருக்காரு நீங்க வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்க ட்ரை பண்ணுங்க வேலை கிடைக்கும் படிச்சு முடிச்ச வேலை கிடைக்கும் ஏன்னா பத்துல இருந்துட்டு உங்களுக்கு குரு வராருங்க அதாவது உங்களுக்கு பாக்கிய அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் அதிபதி அதாவது அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய ஒரு வந்து தொழிற்தானத்துக்கு வராரு ஒரு சிலருக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பீங்களா கவர்மெண்ட் ஜாப்க்கு அதுக்கே கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு ஏன்னா உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் பத்தில் வந்து குரு வராரு ஏழாம் இடத்து சனி பார்த்துட்டு இருக்கு ஏழாம் இடத்துல இருந்து உங்களோட ராசியை பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்போ வந்து என்னென்னா திடீர்னு உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப்போ இல்லை நீங்கள் விரும்பிட்டு இருக்கக்கூடிய தொ துறைக்கு போகிறதுக்குண்டான அமைப்புகள் இருக்குது ஒரு சிலர் வந்து என்னென்னா வெளியூர் வெளி மாநிலம் வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகளும் உண்டு ஏன்னா ரெண்டில் கேது அஷ்டமத்தில் ராகு வந்திருக்கு யாருக்காவது ராகு திசையோ அல்லது புத்தியோ ஓடிட்டு இருந்துச்சுன்னா திடீர்னு ஃபாரின் போகிறதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும் ஒரு சிலருக்கு படிப்பு விஷயமாகவும் போகலாம் இல்லை அப்படின்னா ஜாப் ச ரிலேட்டடாகவும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குங்க வீடு கட்ட முடியுமா அப்படின்னா அதாவது ஜூனுக்கு அப்புறம் அதாவது நாலாம் இடத்தை குரு எப்போ பார்க்குறாரு அப்படின்னா ஏப்ரலுக்கு அப்புறமேலு ஆனால் உங்களுக்கு ஜூனுக்கு அப்புறம் தான் பூரணமான குருபலன் பலன் உண்டு ஸோ அதனால் சனியோடைய பார்வையும் அங்கே இருக்குது குருவோடைய பார்வையும் இருக்குது ஒரு சிலருக்கு என்னென்னா சனி வந்து என்னென்னா ஆறாம் அதிபதி ஒரு சிலருக்கு வீடு கட்டுறதுக்கு லோனுக்கு அப்ளை பண்ணியிருப்பீங்க அது கிடைக்காம இருக்கும் ஆஃப்டர் ஜூனுக்கு அப்புறம் அது கிடைக்கிறதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு அது கிடைக்கும் நீங்கள் அதை ட்ரை பண்ணணும் ஆறாம் அதிபதியும் பார்க்குறாரு உங்களுக்கு அஞ்சாம் அதிபதியும் நாலாம் இடத்தை பார்க்குறாரு அப்போ வீடு கட்டணும்னு பல பேர் வந்து அது ஒரு கனவாகவே அவங்களுக்கு இருக்கும் இந்த கனவு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நினைவாக போகுது கொஞ்சம் முயற்சி பண்ணினீங்க அப்படின்னா வீடு கட்டுறதுக்கு உண்டான அமைப்பு உங்களுக்கு இருக்குங்க பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கணும் ரெண்டில் கேது வந்திருக்கு அஷ்டமத்தில் ராகு இருக்கு இது என்ன அப்படின்னா கணவன் மனைவி கணவனை குறிக்கக்கூடிய அதாவது உங்களோட லைஃப் பார்ட்னரை குறிக்கக்கூடிய இடத்துல சனி இருக்காருங்க அப்போ நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா வீட்டில் கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி ஒருத்தரை ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணி போறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அட்ஜஸ்ட் பண்ணி போகல அப்படின்னா கண்டிப்பா பிரிவினையை ஏற்படுத்திடும் பிரிவினையை ஏற்படுத்துறது மட்டும் இல்லைங்க இந்த அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய ராகு வேறொரு பொது நபர் மூலியமாக பிரச்சனைகளை ஏற்படுத்திடுவாரு அதுதான் ரொம்ப பாதுகாப்பா இருக்கணும் நீங்க வந்து பெண்களா இருந்தா ஒரு வேலைக்கு போற இடமா இருந்தாலும் சரி ஒரு பிஸ்னஸ் பண்ற இடமா இருந்தாலும் சரி இல்லை நீங்க சோஷியல் மீடியா ஒர்க்கரா இருந்தாலும் உங்களுக்கு தேவையில்லாத நபர்கள் வந்து இப்போ அதாவது பேசணும் அப்படின்னா நீங்க அவாய்ட் பண்றது நல்லது இந்த காலத்துல குடும்பத்தோட சப்போர்ட் வந்து உங்களுக்கு ஓரளவு தான் கிடைக்கும் ஒரு ஸ்டேஜ்க்கு மேல அது கிடைக்காம இருக்கும் ஸோ அதனால இந்த டைம்ல நீங்க பொறுமையா இருக்கணும் பொதுவாக நான் சொன்னேன் இந்த ஃபார்ட்டி எயிட் டேஸில் அந்த டைமில் ரொம்ப அதாவது சனி செவ்வாய் ச செவ்வா இந்த காம்பினேஷன் வந்து வரப்போகுதுங்க அதாவது மார்ச்லேருந்து ஜூன் வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டாலே போதுமானதுங்க அதே மாதிரி படிக்கக்கூடிய பெண் குழந்தைகளும் வந்து அவங்க ஆண் பெண் குழந்தைகளா இருந்தால் அவங்க டியூஷன் போற இடத்துல எப்படி இருக்காங்க ஸ்கூல்ல வந்து எப்படி இருக்காங்க அவங்களுடைய அதாவது ஃப்ரெண்ட்ஸோட ரிலேஷன்ஷிப் அவங்க டீச்சருக்கும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்லாம் நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும் படிக்கிறாங்களா ஏன்னா இந்த காலத்தில் மொபைலில் தான் வந்து ஹோம் ஒர்க்கே வருது அப்போ அவங்க படிக்கிறாங்களா என்ன அப்படிங்கிறது இல்லை வேற ஏதாவது ஆப்ஸ் பார்த்துட்டு இருக்காங்களா அப்படிங்கிறது பேரண்ட்ஸ் என்னன்னா எப்போவுமே வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் சனியோடைய பார்வை இருக்கு அப்போ கவன செதற்கள் அதுக்கப்புறம் சோம்பேறித்தனம் நாளைக்கு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சோம்பேறித்தனம் அலட்சிய போக்கை ஏற்படுத்தும் அது வந்து படிப்புக்கு பெரும் தடையாக இருக்குங்க அது வந்து ஸ்கூல் படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி காலேஜ் படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி சிம்ம ராசியா பொறுத்த வரைக்கும் படிக்கக்கூடிய குழந்தைங்க அது ஸ்கூலு காலேஜ் எதுவாக இருந்தாலும் சரி படிப்பு ஸ்தானத்தை சனி பார்க்கும்போது ஏழாம் இடம்ங்கிறது காலேஜ் உயர்கல்வி எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது அதுல எல்லாம் வந்து என்னன்னா சோம்பேறித்தனத்தை உண்டு பண்ணிடும் அதே மாதிரி சனியோடைய பறவை ஒன்பதாம் இடத்துக்கு அப்போ என்னன்னா உங்களுக்கு அலட்சியம் ஏற்படுத்துறோம் நீங்கள் நல்ல மார்க் எடுத்துகிட்டு இருந்திருப்பீங்க இந்த பொண்ணுக்கு என்னாச்சுன்னு தெரியலன்னு உங்களுடைய டீச்சரே வந்து என்ன சொல்லுவாங்க குறை சொல்ல ஆரம்பிச்சுருவாங்க உங்களுடைய புகழ் வந்து மங்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது ஸோ ஒன்பதாம் இடத்தை சனி பார்க்கும்போது புகழ் உங்களுக்கு உண்டான வாய்ப்புகள் எல்லாமே என்ன அது தடைப்பட்டு போயிடும் அது தேவையில்லாமல் அதனால் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா சுறுசுறுப்பாக ஆக்டிவாக இருக்கணும் சனி வந்து சோம்பேறித்தனமாக இருக்கிறாங்களே அவங்கள தான் அதிகமாக பிடிச்சி வச்சு செய்வார் சுறுசுறுப்பாக இருந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர் எல்லாத்துலேயுமே ஸ்லோவாக இருப்பார் அப்போ ஸ்லோவாக எங்கெல்லாம் இருக்கோ யார் அப்படி இருக்காங்க அவங்களதான் அவர் என்ன செய்வார் ரொம்ப என்னது ரொம்ப பிடிச்சி செய்வாருங்க ஆனால் ஸ்பீடாக இருந்தீங்க அப்படின்னா உங்கள் நீங்கள் எப்போவுமே கடகடகன் பொதுவாக சிம்ம ராசி வந்து என்னென்னா ரொம்ப ஸ்லோவாக இருக்க மாட்டாங்க ஃபாஸ்ட்டாக இருப்பாங்க ஸோ ஏன்னா சூரியன் இல்லையா உங்களுடைய ராசி அதிபதி சூரியன் என்ன செய்கிறாரு காலையில் ஆறு மணிக்கு டான் வந்துடுறாரு அதே மாதிரி ஆறு மணி கஷ்டமாக டியூட்டி அவர் கரெக்டாக செய்வார் அது மாதிரி உங்களோடது என்னென்னா ஒரு இடத்துல நிற்க மாட்டிங்க ஓடிட்டே இருப்பீங்க அதே மாதிரியே இந்த வருஷம் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சனியோடைய தொந்தரவு சனியோடைய பாதிப்பு எப்போவுமே இருக்காது ரெண்டாவது வந்து என்னென்னா சனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது சூரியனை வந்து பிடிக்கும் சூரியனுக்கு தான் சனி பிடிக்காது அதனால் இந்த கண்ட சனின்னு ஓவராக நீங்கள் பயப்பட தேவையில்லை பட் ஆனால் என்னென்னா உங்களுடைய ஒர்க்கை அந்த பர்ஃபெக்ட் டைமை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா பிரச்சனை இல்லை சூரியனுக்கு அதாவது உங்களுடைய ராசி அதிபதிக்கு என்ன விஷயம் பிடிக்கும் அப்படின்னா டைம் பர்ஃபெக்ஷன் ஸோ சிம்ம ராசி எல்லாமே அதே மாதிரி தான் இருப்பாங்க இந்த டைமில் அது வந்து விதிவிலக்காக மாறும் அதை நீங்கள் பண்ணாதீங்க அந்த டைம் பர்ஃபெக்ஷனை மட்டும் நீங்கள் பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த கிரகத்தோடைய பாதிப்புமே வரவே வராதுங்க விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் வந்து சனியோடைய பார்வை இருக்குது அதனால் அதாவது நீங்கள் வந்து முன்னாடியே என்ன போட்டிங்களோ அதே விஷயங்களையே பண்ணுறது ரொம்ப பெட்ரு புது விஷயங்களை பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஒப்பீனியன் கேட்டுட்டு செய்யுங்க விவசாயத்துறையை பொறுத்த வரைக்கும் திடீர்னு அதாவது நஷ்டமாகறதுக்கு இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதனால் உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சு அப்படின்னா அக் இந்த மாதிரி ஆஃபீஸர்ஸ் இந்த மாதிரி விஷயங்களை கேட்டுட்டு நீங்கள் பண்ணுங்கள் கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் இது சூப்பரான வருஷங்க அதாவது ஒம்போதில் வருஷம் ஆரம்பத்திலேயே குரு இருக்கு அதே மாதிரி பத்தாம் இடத்துக்கும் குரு போகுது ராகு வந்து அஷ்டம ஸ்தானத்தில் இருக்குது திடீர்னு ஏதாவது வந்து உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும் பாராட்டு புகழ் தேடி வரும் நல்ல காசு பணம் அதே மாதிரி உங்களுக்கு வந்து என்னன்னா விருதுகள் கிடைக்கிறதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் இருக்குது ரெண்டாம் இடத்துல கேதுங்க அதாவது நீங்கள் பேசுறது பிரபலமாகறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் கேது தான் அது வந்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்குது நீங்கள் என்னென்னலாம் பேசுகிறீங்களோ என்னென்னலாம் பாடுறீங்களோ அது எல்லாமே எக்ஸ்போஸ் பண்ணணும் ஏன்னா கேது இருக்கிறது புதனுடைய வீட்டில் அப்போ உங்களுக்கு சுய விளம்பரம் தேவை அது மூலயமா தான் நீங்கள் ஆக முடியுங்க அரசியல்வாதிகளுக்கு அரசியல்வாதிகளுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஏன் அப்படின்னா சனியோடைய பார்வை இருக்குது சனி வந்து ஒரு நீதிமான் அதனால் உங்களுக்கு நீ வந்து நீங்க தான் மக்களுக்காக செலவு பண்ற மாதிரி இருக்கும் இந்த டைம்ல மக்களுடைய ஆதரவு சப்போர்ட்லாம் உங்களுக்கு கிடைக்கும் ஆனா நீங்க நேர்மையா இருக்கணும் பொதுவாக இதுக்கு முன்னாடி ஏதாவது கெட்ட பேர் இருந்தாலும் அதை ஒதுக்கி வச்சிட்டு நீங்க தர்மம் சேவை இந்த மாதிரி விஷயங்கள் நீங்க செஞ்சீங்க அப்படின்னா அதுக்கு உண்டான கிரெடிட்ஸ் வந்து தானா தேடி வந்துடும் சனியோட பார்வை இருக்கும்போது நம்ம நல்லது தான் செய்யணும் கெட்டது ஏதாவது செய்யறோம் கமிஷன் ஏதாவது செய்யறோம் ஒருத்தவங்கள இது பண்ணிட்டு மேலே வரணும்னு நினைக்கும் போது அது கண்டிப்பாக உங்களுக்கு அது பேராபத்தாக முடிஞ்சிடும் அது கண்டிப்பாக பண்ணாதீங்க சனியோட பார்வை இருக்க அதே மாதிரி எதுவும் கொடுக்காதீங்க சனியோட பார்வை ரொம்ப முக்கியம் அரசியலுக்கு பொதுமக்கள் தான் சனி பொதுமக்கள் கிட்ட நீங்க எப்படி நடந்துக்கிறீங்க அப்படிங்கிறத வச்சு தான் உங்களுடைய அரசியல் வாழ்க்கை வந்து உயர்வு அப்படிங்கிறது இருக்குங்க பொதுவாகவே இந்த காலகட்டத்தில் வந்து திருமண வாழ்க்கை அந்த திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏழில் சனி இருக்குது அதாவது சனியோடைய புத்தி யாருக்காவது நடந்துகிட்டு இருந்துச்சு அப்படின்னா திடீர்னு திருமணமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது உங்களுடைய ஜாதத்தில் என்ன திசா புத்தி ஓடுது அப்படின்னு ஒரு நல்ல உங்களுடைய குடும்ப ஜோதிடர்கிட்ட பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செய்யுங்க ஏன்னா சனி வந்து அதாவது தடையையும் கொடுப்பாரு தாமதத்தையும் கொடுப்பாரு ஆனா திருமணத்தை நடத்தி வைப்பாரு ஏழாம் இடம்ங்கறதே கலத்திரஸ்தானம் தான் சோ அதெல்லாம் நடத்தி வைப்பாரு அந்த தடை தாமதத்துக்கு என்ன பரிகாரம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய தசா புத்திக்கு தகுந்த மாதிரி ஒரு பரிகாரத்தை செஞ்சுட்டு நீங்க திருமணத்துக்கு பார்த்தீங்கன்னா திருமணம் பிராப்தம் உண்டு அதே மாதிரி குரு வந்து இப்ப வந்து என்னன்னா ஐந்தாம் இடத்தை பார்த்துட்டு இருக்காரு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்த்துட்டு இருக்காரு சந்தான பிராப்தமும் உறுதியாக உண்டு ஒரு சிலருக்கு வந்து லவ் மேரேஜ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்குங்க ஆஃப்டர் ஏப்ரலுக்கு அப்புறம் வந்து நீங்கள் வீட்டில் சொன்னீங்க அப்படின்னா பேரண்ட்ஸோடைய அதாவது சம்மதத்தோடைய திருமணம் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது பெண்கள் அதாவது படிக்கக்கூடிய பெண்கள் வந்து என்னென்னா காலேஜ் படிச்சுட்டு இருக்காங்களா அவங்க வந்து என்னென்னா நீங்கள் பழகக்கூடிய அதாவது ஆண் நண்பராக இருந்தாலும் சரி பெண் நண்பராக இருந்தாலும் சரி அதில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை ஏன்னா ரெண்டாம் இடத்துல கேது இருக்குது நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் சொல்கிறீங்க அப்படின்னா அதை வந்து என்ன ரெக்கார்ட் பண்ணி உங்களே பிளாக்மெயில் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் ஸோ அதில் கவனமாக இருக்கணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்த வரைக்கும் இந்த சனி செவ்வாய் ராகு செவ் செவ்வாய் இந்த டைம் ஃபார்ட்டி எயிட் டேஸ் ஒன்று பார்த்திங்களா அந்த டைமில் மட்டும் கவனமாக இருங்க ஏன்னா விபத்து கண்டங்கள் இருக்குது அதனால் பார்த்து இருந்துக்கோங்க ஹெல்த் இஷ்யூ சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வந்துச்சுன்னா ஆரம்பத்துலேயே போய் டாக்டர்கிட்ட போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது நல்லது இல்லைன்னா அது பெரிய லட்சக்கணக்கில் செலவை ஏற்படுத்தி விட்டுரும் வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்குது புதுசாக தொழில் பண்ணக்கூடிய யோகமெல்லாம் இருக்குது ஓவராலாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து சிம்மர் ஆசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அருமையாக தான் இருக்குது அதை எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணுறீங்கிறது உங்களோட கையில் தான் இருக்குது நம்மளோட நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உங்களுக்கு எல்லாமே நீங்க செய்யக்கூடிய அனைத்து முயற்சிகளும் சக்சஸ் ஆகிறதுக்கு உங்களோட சேர்ந்து இறைவனை நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் நன்றி வணக்கம்